திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. தொல்லை எறும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவ நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். திருவாசகம் என்னும் தேனின் ஒரு பகுதியாக போற்றி திருவகவலை தொடர்ந்து சிந்திக்கும் வாய்ப்பு நமக்கு இறையருளால் கிட்டியுள்ளது. அடியார்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் குறிப்பிட்டு, தொடர்ந்து இந்த போற்றி திருவகவலில் சொல்லப்படும் அடிகளை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று இங்கே மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற முழக்கம் சைவ பெருமக்கள் நடத்தும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தொடக்க முழக்கமாக சொல்லப்படுகின்றது. அந்த நிகழ்ச்சிகள் முடிவடையும் தருணத்திலும் இந்த இரண்டு வரிகளும் மீண்டும் சொல்லப்படுகின்றன. அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த பெருமானின் தன்மைகளை உணர்த்தும் அடிகளாக இறந்த இரண்டு அடிகளும் உள்ளன. எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை பற்றி நாம் சற்று சிந்திக்கலாம். தென்னாடு உடைய சிவனே போற்றி என்று கூறுகின்றார். பண்டைய நாளிலிருந்தே தென்னாட்டிற்கு உரிய கடவுளாக மதிக்கப்பட்டவர் சிவபெருமான். சங்க இலக்கியங்களில் பலவற்றிலும், ஏன் தொல்காப்பியத்திலும் கூட சிவபெருமானை குறித்த வழிபாடு பற்றிய குறிப்புகள் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் தென்னாட்டில் பிறந்து வளர்ந்த தடாதகை பிராட்டியாரை திருமணம் செய்து கொண்டு பாண்டிய நாட்டினை தனது நாடாக ஏற்றுக்கொண்டு பெருமான் ஆட்சி புரிந்த திருவிளையாடல் திருவிளையாடல் புராண சரித்திரத்தில் மிகவும் விரிவாக சொல்லப்படுகின்றது. எனவே தென்னாடு என்று சொல்லப்படும் பாண்டிய நாடு அவனுடைய நாடாகவே இருந்தது என்பதை உணர்த்தும் முகமாக தென்னாடு உடையவன், தென்னாட்டினை தனது சொந்த நாடாக உடையவன் பெருமான் என்று குறிப்பிட்டு அத்தகைய பெருமானே போற்றி போற்றி என்று இங்கே குறிப்பிடுகின்றார். மதுரை திருத்தலம் சென்றவர்கள் பெருமானின் சன்னதியை ஒட்டியுள்ள திருச்சுற்றில் செல்லும் பொழுது அங்கே வடமேற்கு மூலையில் சங்கப்புலவர்கள் சன்னதி இருப்பதை காணலாம். சங்கம் வளர்த்த 49 புலவர்களின் சிலைகள் அங்கே நிறுவப்பட்டு சங்கப்புலவர்கள் சன்னதி என்று அது அழைக்கப்படுகின்றது. அந்த 49 புலவர்களில் முதன்மையாக திகழ்பவர் சிவபெருமான். மதிமலி புரிசை என்று தொடங்கும் பாடலை தனது அடியான் பாணபத்திரன் என்பவனுக்கு எழுதி கொடுத்து அந்த பாடலடங்கிய ஓலையை சேரமான் பெருமாள் நாயனாரிடம் சென்று கொடுத்து பரிசுகள் பலவற்றை பெறுமாறு அருள் புரிந்தவன் சிவபெருமான். 11ஆம் திருமுறையில் முதல் பதிகமாக வைக்கப்பட்டுள்ள சிறப்பினை பெற்றது இந்த திருப்பதிகம். இறைவனே தாமே அருளிய இந்த திருப்பதிகத்தை பெற்ற பெருமை 11ஆம் திருமுறைக்கு மட்டும்தான் உள்ளது. இந்த பாடலடங்கிய ஓலையை பாணபத்திரன் எனப்படும் அந்த புலவர் எடுத்து சென்று கொடுங்கோளூர் தலம் சென்று அடைந்து அங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருந்த சேரமான் பெருமான் நாயனாரை சந்திக்கின்றார். சேரமான் பெருமாள் நாயனாரை சந்தித்து இறைவன் தனக்கு கொடுத்த திருவோலை என்று சொல்கின்றார். அந்த திருவோலையை மிகுந்த பணிவுடன் தனது கையில் இரு கையாயி நீட்டி பெற்றுக்கொண்ட சேர மன்னன் அந்த திருவோலையை தனது தலையின் மீது வைத்து கொண்டு கொண்டாடினான் என்று பெரிய புராணம் உணர்த்துகின்றது. அவ்வாறு தனது தலையின் மீது அந்த திருவோலையை வைத்து கொண்டாடிய பின்னர்தான் அந்த திருவோலையில் அடங்கியுள்ள விஷயம், பொருள் என்ன என்பதையே மன்னன் படிக்கின்றான். படித்தவுடன் ஆனந்த கூத்தாடுகின்றான். இவ்வாறு பெருமான் குறிப்பிட்ட வழியில் மற்றவருக்கு பொருளை அளிக்கும் வாய்ப்பு தனக்கு கிட்டியதற்கு பெருமானுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கொண்டு ஒரு யானை மீது ஏற்றிச் செல்ல முடியாத அளவுக்கு பெரும் செல்வத்தை அந்த புலவருக்கு கொடுத்து அனுப்பியதாக இந்த பாடல் உணர்த்துகின்றது. திருவிளையாடலில் இந்த சம்பவமும் மிகவும் அழகாக சித்தரிக்கப்படுகின்றது. இவ்வாறு தடாதகை எனப்படும் பிராட்டியின் கணவராக இருந்து மதுரை நகரை சிம்மாசனத்தில் வீற்றிருந்து பாண்டிய நாட்டிலே ஆட்சி செய்தவன் பெருமான். முதற் சங்கத்தின் தலைவனாக திகழ்ந்து சங்க வளர்ச்சிக்கு அடிகோலியவனாக திகழ்ந்தவன் பெருமான். பின்னாளில் அதே மதுரை நகரில் வாழ்ந்து வந்த பாணபத்திரன் என்னும் அடிகளுக்கு செல்வம் அளிப்பதற்காக அவருக்கு திருவோலை கொடுத்து அமைத்து வழி நடத்தியவன் சிவபெருமான். இத்தகைய பெருமைகள் நிறைந்த சிவபெருமான் செய்த இந்த திருவிளையாடல்களெல்லாம் மதுரை மாநகரில் தான் நடந்தன. அது மட்டுமா, 64 திருவிளையாடல்கள் மொத்தம் மதுரை நகரில் நடந்தேறின. அந்த திருவிளையாடல்களை எல்லாம் மிகவும் சிறப்பாக பரஞ்சோதி முனிவரும் வேறு இருவரும் திருவிளையாடல் புராணம் என்ற தலைப்பில் பாடல்களாக அருளியுள்ளனர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பெருமான் வீட்டிருந்த தலம் மதுரை. அவன் ஆட்சி புரிந்த நாடு தென்னாடு. எனவேதான் தென்னாட்டை தனது உடைமையாக கொண்ட சிவபெருமான் என்று குறிப்பிட்டு அவனை போற்றுகின்றார் மணிவாசக அடிகளார். இந்த தன்மையைத்தான் பெரிய புராணத்திலும் உபமன்யு முனிவர் தனது சீடர்களுக்கு அறிவுறுத்தும் ஒரு நிகழ்ச்சியாக சொல்லப்படுகின்றது. பல சிறந்த தலங்கள் தென்னாட்டில் இருக்கின்ற காரணத்தினால்தான் சுந்தரர் அங்கே சென்று பிறப்பெடுக்கும்படி நேர்ந்தது என்று உபமன்யு முனிவர் குறிப்பிடுகின்றார். இத்தகைய பெருமை பெற்ற தென்னாடு தொன்று தொட்ட நாளிலிருந்து சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கருதி வழிபட்ட தென்னாடு, தென்னாட்டையே தனது நாட்டாக கொண்டு நாடாக கொண்டு இறைவன் அங்கீகரித்து ஆட்சி புரிந்த தென்னாடு என்றெல்லாம் குறிப்பிட்டு இத்தகைய தென்னாட்டில் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து தென்னாட்டில் உள்ளவர்களுக்கு மட்டும் இறைவன் அருள் புரிவதில்லை, உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அருள் புரிகின்றான் என்று உணர்த்தும் முகமாக எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று மணிவாசக அடிகளார் அடுத்தது குறிப்பிடுகின்றார். எனவேதான் இந்த இரண்டு அடிகளையும் சைவ பெருமக்கள் தாங்கள் நடத்தும் எந்த விழாவிலும் முடிவிலும் தொடக்கத்திலும் இதனை குறிப்பிட்டு சிவபெருமானின் அருட்கருணையை வியந்து உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அவன் அருள் பாலிக்கும் தன்மையையும் தென்னாட்டில் அரசனாக வீற்றிருந்தவன் கோலோச்சிய தன்மையையும் குறிப்பிட்டு உள்ள மகிழ்கின்றனர். திருவிளையாடல் புராணத்தில் காணப்படும் மிகவும் அதிகமான நிகழ்ச்சிகளை குறிப்பிடும் பாடல்கள் கொண்டவை திருவாசகம். திருவாசகத்திற்கும் தேவாரத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு அதுதான். ஒரு சில நிகழ்ச்சிகள் 8 அல்லது 10 இருக்கலாம். தேவார பாடல்களில் திருவிளையாடல் புராண நிகழ்ச்சிகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் 64 திருவிளையாடல்களில் பெரும்பாலான நிகழ்ச்சிகள் கீர்த்தி திருவகவலிலும் மற்றும் இந்த போற்றி திருவகவலிலும் குறிப்பிடப்பட்டு இறைவனின் கருணை அனைத்து உயிர்களுக்கும் எளியவனாக இறைவன் இறங்கி வந்து அருள் புரிந்த கருணை செயல்கள் நமக்கு விளக்கப்படுகின்றன. அதற்கு முன்னோடியாகத்தான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றிங்கே கூறுகின்றார். அத்திக்கருளிய அரசே போற்றி, இத்தி தன்னில் கீழிரு மூவர்க்கு அத்திக்கருளிய அரசே போற்றி என்று கார்த்திகை பெண்களுக்கு இறைவன் அருள் புரிந்த தன்மையையும் ஐராவத யானைக்கு இறைவன் அருள் புரிந்த தன்மையையும் நாம் ஏற்கனவே சிந்தித்தோம். அடுத்து ஏனை குருளைக்கு அருளினை போற்றி என்று குறிப்பிடுகின்றார். இதுவும் திருவிளையாடல் புராணத்தில் குறிப்பிடப்படும் நிகழ்ச்சி. ஏனம் என்றால் பன்றி என்ற பொருள், குருளை என்றால் குட்டிகள் என்ற பொருள். பன்றி குட்டிகளுக்கு இறைவன் அருள் புரிந்த தன்மை. கேவலம் கேழலாய் பால் கொடுத்தவன் இறைவன் என்று மணிவாசக பெருமானார் திருவாசகத்தில் 2 அடிகளில் குறிப்பிடுகின்றார். அந்த வரலாறு தான் யாது? அதைத்தான் நாம் பார்ப்போம். மதுரை மாநகரத்தில் ஒரு அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். சைவ நெறியை பின்பற்றி வாழ்ந்து வந்த அவருக்கு 12 பிள்ளைகள் தோன்றினர். அந்த 12 பிள்ளைகளையும் சிறந்த செல்வம் வாய்ந்த வணிகராக அவர் விளங்கிய காரணத்தினால் மிகுந்த செல்வம் கொடுத்து அவர்களை வளர்த்து வந்த காரணத்தினால் நன்மை எது தீமை எது என்பதை அறியாதவர்களாக அந்த குழந்தைகள் வாழ்ந்து வந்தனர். அருகில் இருந்த ஒரு காட்டினில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவரை பார்த்த இந்த 12 குழந்தைகளும் அந்த முனிவர் மீது கற்களை எறிந்து அவருக்கு துன்பம் கொடுக்க தொடங்கினார்கள். அந்த முனிவர்கள் கண் விழித்து பார்த்தபோது இந்த குழந்தைகள் செய்த தீச்செயலின் தன்மையை அவர் புரிந்து கொள்கின்றார். இந்த குழந்தைகள் பன்றிக்குட்டிகளாக மாறி அவஸ்தைப்பட வேண்டும் என்றும் அந்த பன்றிக்குட்டிகள் தமது தாயினை இழந்து வருந்த வேண்டும் என்றும் அவர் சாபம் கொடுக்கின்றார்.
இந்த 12 குழந்தைகளும் அடுத்த பிறவியில் பன்றிக்குட்டிகளாக பிறக்கின்றனர். ஒரு பெரிய காட்டுப்பன்றியின் வயிற்றில் இந்த குட்டிகளெல்லாம் பிறக்கின்றன. இந்த குட்டிகள் பிறந்த சில நாட்களிலேயே அங்கு வேட்டையாட வந்த ஒரு வேடன் ஒருவனால் அந்த காட்டுப்பன்றியும் அந்த காட்டுப்பன்றியின் துணையாக இருந்த ஆண் பன்றியும் கொல்லப்படுகின்றது. தாயற்ற அனாதைகளாக இந்த சின்னம் சிறு பன்றிக்குட்டிகள் கிடந்து தவிக்கின்றன. அப்பொழுது இந்த பன்றிக்குட்டிகளின் தவிப்பினை உணர்ந்த பெருமான் அந்த பன்றிக்குட்டிகளை ஆதரிக்கும் பொருட்டு தானே பன்றியாக மாறி அந்த 12 குட்டிகளுக்கும் பாலளித்தான் என்று திருவிளையாடல் புராணம் உணர்த்துகின்றது. பெருமானே நேரடியாக பால் கொடுத்த காரணத்தினால் அதைவிட உயர்ந்த ஞானமளிக்கும் பால் ஏதேனும் இருக்க முடியுமா? அத்தகைய ஞானப்பாலை கொண்டதாக விளங்கிய காரணத்தினால் இந்த பன்றிகள் அனைத்தும் ஞானம் பெற்றன. தாம் முற்பிறவியில் செய்த தவறுதான் அதற்கு காரணம் என்பதை உணர்ந்தன. பெருமானை போற்றி வழிபடத் தொடங்கின. அதனால் அந்த பன்றிக்குட்டிகள் அனைத்தும் மனிதர்களாக மாறிவிடுகின்றன. மனிதர்களாக மாறியது மட்டுமல்லாமல் ஞானம் படைத்த மனிதர்களாக இருந்த காரணத்தினால் இந்த 12 குட்டிகளையும் 12 குட்டிகளாக இருந்து மாறிய மனிதர்களையும் பாண்டிய மன்னன் தனது அமைச்சனாக நியமித்து கொண்டு அவர்களை போற்றி பாராட்டுகின்றார். இவ்வாறு பன்றி குட்டிகள் அமைச்சர்களாக மாற்றி அவற்றை பாண்டிய மன்னன் பாராட்டும் வகையில் அருள் புரிந்த நிகழ்ச்சி திருவிளையாடல் புராணத்தில் பன்றிக்கு அருள் புரிந்த நிகழ்ச்சி, பன்றிக்குட்டிகள் அமைச்சர்களான படலம் என்று 2 படலங்களில் மிகவும் அழகாக சொல்லப்படுகின்றது. அந்த தன்மையைத்தான் இங்கே ஏன குருளைக்கு அருளினை போற்றி என்று இறைவன் செய்த கருணை செயலை குறிப்பிட்டு அத்தகைய பெருமானை நாம் போற்றுவோம் என்று கூறுகின்றார். அடுத்து மானக் கயிலை மலையாய் போற்றி. மானம் என்றால் பெருமை என்று பொருள். பல பெருமைகள் படைத்ததாக கைலாய மலை விளங்குகின்றது. அத்தகைய கைலாய மலையாக அந்த கைலாய மலையின் உரிமையாளனாக பெருமான் இருக்கும் தன்மை இங்கே உணர்த்தப்பட்டு மானக்கயிலை மலையாய் போற்றி என்று அடிகளார் குறிப்பிடுகின்றார். அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. எனக்கு தாய் போன்று உடனிருந்து பல வகையில் நன்மையை புரியும் பெருமானே, நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று கூறுகின்றார். எத்தகைய அருள் புரிய வேண்டும் என்பது அடுத்த அடியில் வெளிப்படுகின்றது. இருள் கெட அருளும் இறைவா போற்றி, தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி, களங்கொள கருத அருளாய் போற்றி என்று தொடர்ந்து குறிப்பிடுகின்றார். இருள் கெட அருளும் இறைவா போற்றி.
எனது மனதினில் உள்ள அஞ்ஞானம் முழுவதுமாக அகல வேண்டும். அனைத்து உயிர்களையும் அறியாமை எனப்படும் ஆணவ மலம் அஞ்ஞானமாக படர்ந்து மூடியிருக்கின்றது. அவ்வாறு ஆணவ மலம் அனைத்து உயிர்களின் மனதினையும் மூடியிருக்கும் காரணத்தினால்தான் இறைவன் பால் நாம் நாட்டத்தை செலுத்தாது வேறு உலக மாயைகளில் மயங்கி இந்த உலகமும் உலகப் பொருட்களும் உலகத்தில் உள்ள உயிர்களும் தரும் சிற்றின்பத்தில் ஆழ்ந்து அவையே நிலையான இன்பம் என்று தவறாக கருதி கொண்டு இந்த உடலை பேணி பாதுகாப்பவர்களாக இந்த உடலுக்கு இன்பம் தரும் பல செயல்களில் நாம் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றோம். இது ஆணவ மலம் எனப்படும் அறியாமையின் விளைவாக ஏற்படுகின்றது. அந்த ஆணவ மலம் களையப்பட வேண்டும், அந்த அறியாமை தன்னை விட்டு முழுவதுமாக விலக வேண்டும் என்று குறிப்பிட்டு இருள் என்று அந்த ஆணவ மலத்தையும் அஞ்ஞானத்தையும் குறிப்பிட்டு அடிகளார் அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள் கெட அருளும், எனது இருள் கெட பெருமானே நீ அருள் புரிவாயாக என்று இறைவனிடம் வேண்டுகின்றார். ஏன் இந்த இருள் கெட வேண்டும் என்று அவர் வேண்டுகின்றார்? ஆணவ மலத்தின் காரணமாக கன்மமலம் மாயாமலம் ஆகிய இரு மலங்களின் துணையாக கொண்டு ஆணவ மலம் செய்யும் செயல்களின் காரணமாக நாம் தொடர்ந்து பல பிறவிகளில் நமது மலங்களை சேர்த்து கொண்டே வினைத்தொகைகளை சேர்த்து கொண்டே செல்கின்ற காரணத்தினால் இந்த பிறவிக்கடலிலிருந்து வெளியேற வழி தெரியாமல் தவிக்கின்றோம். அதைத்தானே மிகவும் அழகாக எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்று சிவபுராணத்தில் தான் என்னென்ன பிறவியெல்லாம் எடுத்தேன் என்று குறிப்பிட்டு இவ்வாறு பல பிறவிகள் தொடர்ந்து எடுத்து அழுத்த காரணத்தினால் மிகவும் களைத்து காணப்படுகின்றேன் பெருமானே, எனக்கு இளைப்பாற்றலும் வேண்டும், இத்தகைய துன்பத்திலிருந்து எனக்கு நீ விடுதலையும் தர வேண்டும் என்று அடிகளார் வேண்டுகின்றார் அல்லவா? அதே வேண்டுகோள் தான் இங்கே மீண்டும் விடுக்கப்படுகின்றது. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. தமியேன் என்றால் தனியாக இருப்பவன் என்று பொருள். தனித்து இருப்பவன், தனித்து விடப்பட்டு அந்த பிறவி பெருங்கடலில் அகப்பட்டு கொண்டு வருந்துகின்ற தன்னை குறிப்பிடுகின்றார். தான் தளர்ந்தேன், எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்து மிகுந்த வருத்தத்துடன் காணப்படுகின்றேன், துன்பத்தில் உழல்கின்றேன், என்னை இந்த பிறவிக்கடலிலிருந்து கை கொடுத்து அருள் புரிந்து கரையேற்ற வேண்டும் பெருமானே என்று வேண்டுகின்றார். அடுத்து களம் கொள கருத அருளாய் போற்றி. களம் என்று குறிப்பிடுகின்றார், இருக்கும் இடம் என்று பொருள். களம் கொள கருத, எனக்கு ஒரு இடம் கொடுக்க வேண்டும், நீ முக்தி உலகத்தினில் அந்த ஒரு இடம் கொடுத்து என்னை பிறவிக்கடலிலிருந்து கரையேற்றி தொடர்ந்து இன்பத்தில் நாம் ஆழ்ந்திருக்கும் வண்ணம் பெருமானே நீ எனக்கு அருள் புரிய வேண்டும். இந்த பிறவிக் கடலில் மூழ்கியிருக்கும் காரணத்தினால் நாம் எப்பொழுதும் அச்சத்துடனே உழன்று கொண்டிருக்கின்றேன். அந்த அச்சத்தை நீ எனக்கு நீக்கும் வழியாக அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. பெருமானே, பிறவிக்கடலில் ஆழ்ந்து பல வகையான துன்பங்களில் அடிபட்டு கொண்டிருக்கும் எனக்கு முதலில் அஞ்சேல் என்று ஆறுதல் மொழி நீ சொல்ல வேண்டும். அவ்வாறு அஞ்சேல் என்று ஆறுதல் மொழி சொன்ன பின்னர் என்னை நீ கரையேற்றி, இந்த பிறவிக்கடலிலிருந்து கரையேற்றி மீண்டும் பிறக்காத வண்ணம் எனக்கு அருள் புரிந்து எனது இருளாகிய என் மனதினை படர்ந்துள்ள இருளாகிய அஞ்ஞானத்தை முழுவதும் நீக்கி எப்போதும் நான் இறை உணர்வில் திளைக்குமாறு என்னை மாற்றி அதன் பின்னர் எனக்கு பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அளித்து முக்தி உலகத்தில் எனக்கு ஒரு தனியாக இடம் ஒதுக்கி எனக்கு பெருமானே நீ அருள் புரிய வேண்டும் என்றெல்லாம் மணிவாசக அடிகளார் வேண்டுகின்றார். இந்த வேண்டுகோள்தான் உயிரின் உண்மையான விருப்பமாக அனைவரிலும் காணப்படுகின்றது. ஆனால் இந்த உயிரின் உண்மையான விருப்பத்தை மறந்து நாம் உடலும் உடலில் உள்ள பொறிகளும் கோரும் இன்பத்தை நிறைவேற்றுபவனாக நாம் இருந்திருக்கின்ற தன்மை ஆணவ மலத்தின் தன்மையால் ஏற்படுகின்றது. அதனை நாம் உணர்ந்து கொண்டு அந்த அஞ்ஞானத்திலிருந்து வெளிப்பட்டு வந்து இறைஞானத்தில் மேலும் மேலும் ஆழ்ந்து நாம் அனைவரும் வாழ வேண்டும். இறைவனை போற்றி புகழ்ந்து வாழ வேண்டும். அவ்வாறு போற்றி புகழ்வதால் இந்த பிறப்பிறப்பு சங்கிலியிலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டு முக்தி உலகில் சென்று நிலையான அந்த ஆனந்தத்தை தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதே நமது வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அடிகளார் இந்த மூன்று அடிகளில் அருளிட வேண்டும் அம்மான் போற்றி, இருள்கட அருளும் இறைவா போற்றி, தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி, களங்கொளக்கருது அருளாய் போற்றி, அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி என்றெல்லாம் குறிப்பிடுகின்றார். அடுத்து பெருமானை எவ்வாறு போற்றுகின்றார் அடிகளார் என்பதை நாம் வரும் பதிவுகளில் சிந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.